எங்கள் பக்கத்து வீட்டு பாட்டி கூரைக்கடை குழம்பு சீக்ரெட் டிப்ஸு சொன்னாங்க. அதை தான் இதில் பார்க்க போகிறோம். அவன் அவன் என்னென்னத்தையோ கண்டுபிடிக்கிறான். நான் கண்டுபிடிச்சது என்னன்னா, இந்த இட்லி கொப்பரையில் இருக்கிற ஆவி வெளியில் போகிறதுனால இட்லி கெட்டியாகுது. அதுக்கு இந்த பூண்டு தட்டுற கல் இருக்கு இல்லையா, அதை மேலே வச்சோம் அப்படின்னா அந்த ஆவி வெளியில் வராது, இட்லியும் நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும். இந்த கூரைக்கடை குழம்போட சீக்ரெட் டிப்ஸை வந்து நான் ஃபாலோ பண்ணல. அதுக்கு காரணம் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். இதை அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். சின்ன வெங்காயத்தை உரிச்சிக்குங்க, பெரிய வெங்காயம் போடாதீங்க. வெங்காயம் பூண்டு அதோட கருவேப்பிலை போட்டு வதக்கி சீரகம் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் வச்சு அதையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு தக்காளி நல்லா கட் பண்ணி போட்டு கொத்தமல்லி தழை போடுங்க. வதக்கிறப்ப கொத்தமல்லி தழை போட்டாவே ஒரு நல்ல வாசம் இருக்கும். அப்புறம் கல்லுப்பு போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி தூளை போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா மிளகாத்தூள் போடுங்க, முதலையே போடாதீங்க. தேங்காய் வந்து கொஞ்சமாக வைங்க, ரொம்ப வைக்க வேணாம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் தாளித்து இந்த அரைச்சதை ஊற்றி தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. வேணும்னா இட்லி மாவு கொஞ்சோண்டு கரைச்சி ஊற்றுங்க. அது ரொம்ப திக்காக போகும், நிறைய வைக்கிறவங்களுக்கு தான் அது வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஊற்றலை.